தனிமையான வலி தீபாவளி இந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா October 31st 2024 8:05க்கு நான் இந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணேன். எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, டக்குன்னு என் மைண்டில் ஒரு ஸ்டோரி வந்தது, கேமரா எடுத்தேன், ஷூட் பண்ணேன். அதான் முதல் ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா டைம் லேப்ஸில் ஃப்ரேம் பண்ணியிருப்பேன். ஒன்ஸ் அந்த ஷாட் முடித்த பிறகு கட்டுன்னுட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் முதல் ஷார்ட் ஃபிலிமே கட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கிறேன். ஸோ இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நான் டைரக்ட் பண்ண தனிமையான வலி தீபாவளி என்ற ஷார்ட் ஃபிலிமுடைய ஸ்டோரி வந்து என்னன்னா, புரோட்டாகனிஸ்ட்டுக்கு 3 மாதமாக எந்த ஒரு வேலையும் இல்லை. அவர் இதற்கு முன்னாடி வேலை பார்த்த கம்பெனியில் எதற்கு இவரை நீக்கினாங்கன்றதும் இவருக்கு புரியவும் இல்லை. புரோட்டாகனிஸ்டுடைய காதலி நீ எப்போதும் என் கூடவே இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்வையில் முத்தமிட்டாள். அதற்கு புரோட்டாகனிஸ்ட் உன்னோடு தான் எப்போதும் இருப்பேன் என்று சொல்லி அவளுடைய அழகான சிரிப்பு உதட்டில் முத்தம் விட்டான். 59வது நாளில் இருவரும் பிரிந்தார்கள். புரோட்டாகனிஸ்ட் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தீபாவளியும் சந்தோஷமாக கொண்டாடினதும் இல்லை. ஏனால் அவர் எப்போதும் தனிமையில் தான் இருப்பார். ஆனால் இந்த தீபாவளி அவர் கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பார் அவர் நினைத்தார். ஆனால் அது நடக்கவில்லை. வேலை இல்லை, யாருமே இல்லை, காதலியும் இல்லை, நேரமும் இல்லை, நேரமும் போய்விட்டது. அவருடைய லைஃப்பில் முதல் தடவையாக இந்த நாளில் சந்தோஷமாக இருப்பார் என்று நினைத்தார். ஆனால் தனிமை அவருடைய நிரந்தரமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இது அவரும் உணர்கிறார். இதுதான் கதை. இந்த OpeningScene வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக எடுத்த ஷாட்டு. இந்த ஷாட்டு நவம்பர் 1ஆம் தேதி 5:58க்கு எடுத்தேன். புரோட்டாகனிஸ்ட் ஆன்சியாட்டி அட்டாக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீப்பாக வந்துகிட்டே இருக்குது. அவர் மொட்டை மாடிக்கு போய் இந்த இடத்துல உட்காரலான்ட்டு அவர் மைண்டில் ஒரு தாட் வந்துகிட்டே இருக்குது. இந்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் கலர் கிரேடிங் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் ரெட் கலர் கலர் கிரேடிங் கொடுத்துருப்பேன். ப்ளூ கலர் ரெப்ரசன்ட் பண்ணுறது டிப்ரெஷன், ரெட் கலர் வந்து anxiety, purple pinkish or pink colour வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே கலந்த ஒரு கியாட்டிக்கான ஒரு சுச்சுவேஷன். கலர் ரெப்ரசன்ட் புரோட்டாகனிஸ்ட் உடைய psychology, mind, imagination, perspective. Glitch வந்து அவருடைய மூடு உடைய டிரான்ஸ்ஃபார்மேஷனை ரெப்ரசன்ட் பண்ணுது. இந்த சீனுடைய மியூசிக் நான் எப்படி கிரியேட் பண்ணேன்னா, சோனு ஏஐ ஆப்பில் நான் ப்ராம்ப்டோட சோனோ ஏஐ ஆப் மூலமாக கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு சோகமான மியூசிக் தான். இதற்கு ப்ராம்ப்ட் மட்டும் நான் என்னுடைய தாட்டை அப்ளை பண்ணேன். இதற்கு வெறும் சோகமான மியூசிக் மட்டும் இல்லை, ஒரு ரொமான்டிக் ஃப்ளோ மூலமாக வர ஒரு சோகமான மியூசிக். ஸோ ஒரு கியாட்டிக் சுச்சுவேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு சுச்சுவேஷன் தான் இது.
இந்த ஷாட் வந்து பார்த்திங்கன்னா 8:05க்கு எடுத்தேன். இதுதான் நான் எடுத்த முதல் ஷாட்டு. ஆக்ஷனே சொல்லலாம் எடுக்கப்பட்ட ஒரு ஷாட் இது. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது எனக்கு. இந்த ஷாட் வந்து பார்த்திங்கன்னா டைம் லேப்ஸில் எடுத்திருப்பேன். அது எதை ரிப்ரசன்ட் பண்ணுதுன்னா, கேஆட்டிக்கான ஒரு மைண்ட் செட்டு, லோன்லினஸ் வந்து அவரை ரொம்ப பாதிக்குது. நேரம் வலியுடன் வேக வேகமாக போகுது. அடுத்து வரப்போகிற நேரமும் அதுவும் நிறைய வலியுடன் தான் வருகிறது. புரோட்டாகனிஸ்ட் வாழ்க்கையில் இதற்கு முன்னாடி இருந்த தனிமையை விட இந்த தனிமை ரொம்ப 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 வலிக்குது. இந்த சீனுக்கான மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா சோனு ஏஐ அதில் ப்ராம்ப்ட் அப்ளை பண்ணி நான் கம்போஸ் பண்ணேன். மியூசிக் பேர் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ்டு லைஃப் லவ். ப்ராம்ப்ட் வந்து பார்த்திங்கன்னா solo violin, string ensemble, synthesizers, piano. இதில் ஃபுல்லாக வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஓப்பன்ஹைமர் மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இன்ஸ்பயர் பண்ணி இந்த மியூசிக்கு கம்போஸ் பண்ணப்பட்டது. இந்த ஷாட் வந்து பார்த்திங்கன்னா 8:15 நைட் டைமில் எடுக்கப்பட்டது. அதே நாள் தான் இந்த ஷாட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு சீனு. ஏன்னா ப்ரோட்டாகனிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கன்ஃபியூஷனில் இருந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டு கீழே போவார். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் கேஆட்டிக்கான ஒரு ஆன்சியாட்டிக் ஓவர் திங்கிங் அதெல்லாமே மறுபடியும் அவர் உள்ளே மறுபடியும் வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் மைண்டில் வந்து ஒரு வேறு ஒரு எண்ணம் ஒன்று வரும். இந்த எண்ணம் வந்து எங்கேருந்து ஆரிஜின் ஆச்சுன்னா, அவர் பாஸ்ட்டில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பாசிட்டிவாக ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதில் இருந்து அவர் கேப்சர் பண்ணிடுவார் அந்த இடத்த, அந்த தாட்டை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் சைன் காமிச்சிட்டு, ஒரு லவ் சைன் காமிச்சிட்டு அவர் கீழே போவார். அண்டு ஸோ இதுதான் ஆக்சுவலாக எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிரும்னு அவர் நினச்சிட்ருப்பார். ஆனால் கடைசியாக மறுபடியும் எண்டிங்கில் அதே தாட்டு, அதே ஆன்சைட்டி, அதே கோவம், டிப்ரெஷன் அண்ட் ஃப்யூச்சரிஸ்டிக் திங்கிங் அது எல்லாமே மறுபடியும் அவரை அஃபெக்ட் பண்ணும். அதுதான் எண்டிங்கில் காமிப்பேன். ப்ரோட்டாகனிஸ்ட் வந்து படியில் ஏறி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு டோர் நாக்கிங், ஒரு பயங்கரமான ஒரு டோர் நாக்கிங் சவுண்டு வச்சுருப்பேன். அந்த டோர் நாக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சியாட்டி, டிப்ரெஷன், மேட்னஸ், கியாஸ் எல்லாமே நாக் பண்ணிவிட்டு அவரோட லைஃப்பில் அவரோட லைஃப்குள்ளே வந்துகிட்டே இருக்குது. அண்ட் அவரை சுற்றி அப்படியே உள்ளே வந்துகிட்டே இருக்குது. அதுதான் அந்த டோர் நாக்கிங் உடைய ரெப்ரசன்டேஷன். வெறும் டிப்ரெஷன் மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்கள் அதை நெகட்டிவான தாட் எல்லாமே அதுக்குள்ளே வரும். அந்த டோரை திறந்து விட்டால் ட்ராமா திங்கிங் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அவர் மைண்டுக்குள்ளே பயங்கரமாக இன்னும் மோசமாக ஆகிடும். இந்த காட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிமை ராகம் என்ற ஒரு சாங்கை வந்து பார்த்திங்கன்னா லிரிக்ஸ் வந்து நான் எழுதியிருப்பேன். மியூசிக் அண்ட் சிங்கிங் வந்து பார்த்திங்கன்னா சோனு ஏஐ ஆப் மூலமாக ப்ராம்ப்ட் மூலமாக கம்போஸ் பண்ணியிருப்பேன். அந்த பாடலுடைய பேர் தனிமையான ராகம் புரியாத கோலம். பாசிட்டிவ் லவ் சைன் சீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் இன்ஸ்ட்ருமெண்ட் என்ற மியூசிக் வந்து இப்போ கம்போஸ் பண்ணியிருப்பேன். காதல் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து 12:35க்கு நைட் டைமில் கம்போஸ் பண்ணது. எல்லா மியூசிக்கும் லிரிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நைட் டைமில் தான் கம்போஸ் பண்ணது. ரொம்ப நைட் டைம். கட். இந்த ஷாட் வந்து பார்த்திங்கன்னா 10:25க்கு எடுத்தது. அந்த ப்ரோட்டாகனிஸ்டோடைய கியாட்டிக்கான மைண்டு சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு. அவர் மறுபடியும் பார்த்திங்கன்னா அதே over thinking, anxiety and past, present, future எல்லாமே மிக்ஸ் பண்ணி அவர் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அண்ட் மறுபடியும் அவர் எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி தாட்டில் ஒரு லூப் மாதிரி போயிட்டே இருக்குது. அண்ட் அவருடைய ட்ராமா டோரும் கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஆகி கொலாப்ஸே ஆகிடுச்சு. இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற எல்லா விஷயமும் அண்ட் பொதுவான திங்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, என்னால் என்ன முடியும் அண்ட் எந்த இடத்துல உட்காந்து எடுக்க முடியும், அந்த மாதிரி ஒரு திங்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல, அதை வச்சு தான் அந்த ஷார்ட் ஃபிலிமே நான் எடுத்தேன். அண்ட் யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஷார்ட் ஃபிலிம் வந்து என்னோடய ஒரிஜினல் பிளான் வந்து என்னென்னா ரைட் பண்ணிவிட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், அதுதான் என்னோடய ஒரிஜினல் பிளானு. அந்த பிளான் பிரகாரமாக நான் எடுக்கலைனாலும் இந்த ஷார்ட் ஃபிலிமை நான் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பர்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்குள்ளே போகிறத விட இம்பர்ஃபெக்டாகவே இருந்துட்டு நம்மளுடைய க்ரியேட்டிவான ஸ்டோரி டெல்லிங்கை வெளியில் கொண்டு வரலாம். ஸோ இதுதான் என்னுடைய தாட். இந்த ஃபிலிம் மேக்கிங்கில் நான் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிட்டேன், நிறைய நிறைய விஷயம். இது ரொம்ப சின்னோண்டு மூவி தான், பட் நான் கற்றுக்கிட்ட பாடம் வந்து ரொம்ப பெருசு. அதோடைய எண்டு ரிசல்ட் வந்து என்னென்னா என்னாலையும் ஸ்டோரி டெல்லிங் பண்ண முடியும், என்னாலையும் ஃபிலிம் மேக்கிங் பண்ண முடியும், எனக்கும் அதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரைட்டிங் மூலமாக நம்ம நிறைய விஷயத்தை க்ரியேட் பண்ண முடியும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா editing, writing, screen writing, camera angle writing, dialogue writing எல்லாமே பார்த்திங்கன்னா including music writing, sound designing writing, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்பான ஒரு நல்ல ஒன்று ஒரு ரைட்டிங் ப்ராக்டிக்ஸ் மூலமாக நம்ம நிறைய விஷயம் க்ரியேட் பண்ண முடியுன்றது இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து எனக்கு ரொம்ப நிரூபிடுச்சு, எல்லாமே ப்ரூவ் பண்ணிடுச்சு. இந்த ஜேர்னி இதோடு நிற்க போகிறதில்ல, இது தொடர்ந்துக்கிட்டே இருக்க போகுது. அண்ட் இன்னும் நிறைய படைப்புகள் பண்ண போகிறேன், நிறைய ஸ்டோரி டெல்லிங் பண்ண போகிறேன், இன்னும் நிறைய விஷயம் நான் பண்ண போகிறேன். ஸோ சூப்பர்பாக எல்லாமே இருக்க போகுது. ஸோ இதுதான் கைஸ்.
இந்த என்னுடைய ஸ்டோரி டெல்லிங் ஜேர்னியில் நிறைய தடங்கள் வரும், நிறைய பிரச்சனைகளும் வரும், வித்தியாசமான வண்ணங்கள் கோலங்கள் மூலமாகவும் வரும். நம்மளுடைய ஒரே தாட் ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரி டெல்லிங் அண்ட் ரேஷ்னலிசம், இதை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் இருக்கணும். ஸோ இதுதான். இன்னும் நிறைய லேர்ன் பண்ணும், இன்னும் நிறைய அன்லேர்னும் பண்ணும், நிறைய டெக்னிக்ஸ்லாம் லேர்ன் பண்ணும், ஃபிலிம் மேக்கிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள்லாம் கண்டிப்பாக லேர்ன் பண்ணுவேன். ஸோ இதுதான் கைஸ். அண்ட் உங்களுக்கு இந்த மூவி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தனிமையான தீபாவளி டீமில் இருந்து ஒரு சோலோ மெம்பர் நான் மட்டும்தான். அப்புறமா இந்த படைப்பை பற்றி என்னுடைய எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்துட்டேன் நான் நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கும் அது திருப்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் கைஸ். இன்னொரு ஸ்டோரி டெல்லிங் மூலமாக நம்ம மீட் பண்ணுவோம். Thank you, bye bye.
நினைத்து நினைத்து வாழ்கிறேன். குழப்பம் குழப்பம் திசை மாறும் குழப்பம். குழப்பம் குழப்பம் திசை மாறும் குழப்பம்.